திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். குழந்தையும் தெய்வமும் என்கிற சேனல் வழியாக நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதுக்காக மக்கள் நிறைய ஆதரவு கொடுத்துருக்குறீங்க. ஆதரவு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சிறிய முயற்சியாக முதன் முதலாக ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ற எண்ணம் தோணுது. அதனால் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். நமது இந்துக்களுடைய வழக்கமே விநாயகரை முதல்ல முதன்மைப்படுத்துறது இல்லையா? அந்த வகையில் நானும் விநாயகரை பற்றிய செய்திகளை பதிவிடுறேன். என்னுடைய பெயர் கஸ்தூரி. சொல்லின் செல்வி, ஆன்மீக திலகம், இலக்கிய செம்மல் அப்படிங்கிற பட்டம்லாம் எனக்கு கொடுத்துருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, நான் ஒரு சைவ சமய சொற்பொழிவாளர். நான் வணங்குகிற தெய்வம் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், மேலும் பெருந்தெய்வமாக சிவபெருமான், இவற்றையெல்லாம் வணங்கினாலும் கூட எனக்கு முழு முதல் கடவுளாக, எனக்கு ஒரு மனதிற்கினிய ஒரு கடவுளாக தோன்றுவது விநாயகர் பெருமான். அந்த வகையிலும் நான் அறிந்த விநாயகர் கோவில்களை பற்றிய செய்திகளை இங்கே பதிவிடுகிறேன். ஷார்ட்ஸுக்கு எப்படி நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்களோ அதே போல் இந்த வீடியோவுக்கும் ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அதற்காக மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள் போகலாம். நான் பார்த்த விநாயகர் கோவில்களில் 5 கோவிலை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். முதலாவது உச்சி பிள்ளையார் கோயில், திருச்சி. இரண்டாவதாக மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கிற முக்குருணி விநாயகர். மூன்றாவதாக மணக்குள விநாயகர் பாண்டிச்சேரியில் இருக்கிறது. நாலாவது நம்ம திருவண்ணாமலையில் இருக்கின்ற கோபுரத்தில் இருக்கின்ற ஒரு விநாயகர். அப்புறம் பிள்ளையார்பட்டியில் இருக்கின்ற கற்பக விநாயகர். இப்போ முதல்ல உச்சி பிள்ளையார் பற்றி பார்க்கலாம். உச்சி பிள்ளையார் எப்படி திருச்சியில் அந்த மலை உச்சியில் இருந்து அமர்ந்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு புராண காதை இருக்குது. அதன்படி பார்க்குறப்போ நமது இதிகாசங்களில் ஒன்றான ராமாயணத்திலிருந்து ராமனுக்கும் ராவணனுக்கும் போர் நடந்து ராமன் அயோத்திக்கு செல்லுகிற பொழுது அவரோடு விபீஷ்ணனும் போகிறான். போன விபீஷ்ணன் திரும்ப வரும்பொழுது ராமர் ஒரு திருமாலுடைய சிலாரூபத்தை கொடுக்குறாரு. அந்த சிலாரூபத்தை எடுத்துக்கொண்டு விபீஷ்ணன் இலங்கைக்கு செல்லுகிறான். அவனிடம் அந்த சிலாரூபம் இருப்பது நமது தேவர்களுக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா ஒரு அசுரனுடைய கையில் இந்த சிலாரூபம் இருக்கக்கூடாது என்று எண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க, விநாயகர்கிட்ட போய் முறையிடுறாங்க. அப்படி முறையிடுற பொழுது விநாயகர் அவங்களுக்காக உதவுறதுக்காக ஒரு மாற்று உருவில தோன்றுகிறார். எப்படின்னா ஒரு சிறுவனாக தோன்றுறாரு. எங்கேன்னா காவிரி கரையை கடந்து விபீஷணன் வந்து இலங்கைக்கு செல்லுகிற பொழுது கடந்து செல்லுகின்ற நேரத்திலே நீராடுவதற்கு நினைக்கிறான் விபீஷணன். அப்படி நீராடுகிற பொழுது அந்த சிலாரூபத்தை கீழே வைத்தால் அது மரியாதை நிமித்தமாக நன்றாக இருக்காது, மேலும் வந்து அதை கையில் எடுக்க முடியாமல் அங்கேயே தங்கிவிடும் அப்படிங்கிற செய்தி வந்து விபீஷணனுக்கு தெரியும். அதனால் அவன் என்ன பண்ணுறான், அதை கீழே வைக்காமல் தடுமாறுகிறான். அந்த சமயத்தில் இந்த சிறுவன் ரூபத்தில் இருக்க விநாயகர் அங்கே போகிறாரு. ஒரு சிறுவனிடம் இதை கொடுக்கலாமே என்ற எண்ணத்தோட விபீஷணன் அந்த திருமால் உருவத்தை வந்து சிலா ரூபத்தை அந்த சிறுவனிடம் கொடுத்து விட்டு நீராடப் போகிறார். கீழே வைத்து விட்டால் எடுக்க முடியாது என்று தெரிந்த விநாயகர் என்ன பண்றாரு, கீழே வச்சுட்டு நிற்கிறாரு. விபீடணன் என்ன பண்றான், விபீஷணன் நீராடி விட்டு வந்து பார்க்குறப்போ அந்த சிலை கீழே இருக்குது. அதை எடுக்க முயற்சிக்கிறான், எடுக்க முடியலை. அப்படி எடுக்க முடியாமல் அங்கேயே தங்கி போன சிலாரூபம், அதாவது 108 வைணவ தலங்களில் முதன்மையாக கருதப்படுகிற ஸ்ரீரங்கத்தில் இருக்கின்ற அந்த ரங்கநாதர் இல்லையா, அது எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். அப்படி அவர் வந்து, அதாவது விநாயகர் அப்படி வச்சுட்டாருன்ற கோபத்தில் விபீஷணன் என்ன பண்ணுறான், அந்த சிறுவனை துரத்தி கொண்டே ஓடுகிறான். அவர் விநாயகர் என்று தெரியாமல் ஓங்கி தலையில் குட்டி விடுகிறான். தலை கொஞ்சம் புடைப்பாக இருக்கிறது என்று கூட சொல்லுவார்கள். எப்போனா அந்த சிறுவன் ஓடி அந்த மலை மேலே உட்கார்ந்து சிலாரூபமாக உட்கார்ந்து காட்சி தருகிற பொழுது, உச்சி பிள்ளையாராக அவர் காட்சி தருகிற போது, இன்றைக்கும் உச்சி பிள்ளையாருடைய தலையிலே அந்த ஒரு குட்டிய அதற்கான அடையாளம் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அப்படியாக விபீஷணன் மூலமாக அவன் கொண்டு போன அந்த ரங்கமன்னாருடைய சிலாரூபத்தை மீட்டு நமக்கு கொடுப்பதற்காக வந்து காவிரி ஆற்றங்கரையிலே அமர்ந்து நமக்கு அருள்பாலிக்கிறவர் தான் இந்த உச்சி பிள்ளையார் கோவில். கோவிலை பற்றி சிறப்பு அப்படின்னு பார்க்குறச்ச நிறைய சொல்லலாம். எப்படின்னா, நமக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி நமக்கு நம்ம எப்பொழுதுமே கொண்டாடுறது தான் மகா விநாயகர் சதுர்த்தி. மாதம் மாதம் கொண்டாடுவது சங்கடகர சதுர்த்தி. இருந்தாலும் இந்த விநாயகருக்காக உரியது வந்து நம்ம ஆவணி மாதத்தில் கொண்டாடுகிற அந்த சதுர்த்தி இல்லையா, மகா சதுர்த்தி, மகா விநாயகர் சதுர்த்தி. அந்த சமயத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 307, அதாவது 437 படிகளை கடந்து அங்கே வந்து மேலே போய் அவரை தரிசிக்கணும். உச்சி பிள்ளையார் கோயில் வந்து உச்சி பிள்ளையார் என்ற பெயரிலே நாம் வழக்கத்தில் சொல்லுகிறோம். அந்த பெயரில் அல்லாமல் கீழே வந்து மரகத விநாயகர் என்ற ஒரு விநாயகரும் இருக்கிறார். அதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தாயுமான சுவாமி, அவர் வந்து ஒரு பெண்ணுக்காக சிவபெருமான் பெண்ணாக மாறி போய் பிரசவம் பார்த்த காதை, அது ஒரு தனி கதை அங்கே இருக்குது. அதற்காக தாயுமான சுவாமியாக இறைவன் அங்கே வீற்றிருக்கின்றார் சிவபெருமான். இந்த படிகளெல்லாம் கடந்து வந்து 100 கிலோ அரிசி மாவில் செய்த கொழுக்கட்டையை அந்த விநாயகர் சதுர்த்தி என்று படையல் செய்து எல்லோருக்கும் கொடுக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு கோவில் நான் போய் பார்த்துருக்கேன், நீங்களும் போய் பாருங்கள். அதுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன கடவுள், அதாவது என்ன விநாயகர் நம்ம பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு மணக்குள விநாயகர், பாண்டிச்சேரியில் இருக்கின்ற மணக்குள விநாயகர். அவர் எப்படி அங்கே வந்தார், இந்த பேர் எப்படி வந்தது அப்படின்னு சொன்னால், நமக்கு வரலாற்றை புரட்டி பார்க்குறப்போ பிரிட்டிஷ்காரவங்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் போர் மூண்டு நம்ம தமிழகத்தில் அவங்க ஆட்சி செய்கிறாங்க. அது வரலாறு பெரிதாக போகும். ஆனாலும் கூட அந்த பிரிட்டிஷ்காரர் காலத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, மணலிலே உருவான ஒரு விநாயகர் அந்த இடத்துல இருக்குது. எங்கே இப்போ நம்ம மணக்குள விநாயகர் கோவில் இருக்குது இல்லையா, அந்த இடத்துல இருக்குது. அப்படி இருக்கிற அந்த விநாயகரை வந்து பிரெஞ்சுக்காரவங்க அப்புறப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட எதிரியாக வந்து ஆங்கிலேயர்கள், டச்சுக்காரர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த விநாயகரை திரும்ப இங்கே கொண்டு வந்து வைக்கிறாங்க. இன்னொரு புராண காதை கூட சொல்லுவாங்க, அது வந்து நுரையிலான ஒரு விநாயகர் என்றும், அது கடலில் போட்ட பிறகு திரும்ப வந்து அதே இடத்தில் அமர்ந்து கொண்டது என்றும் ஒரு செவிவெளி செய்தி இருக்கிறது. இருந்தாலும் இந்த ஆங்கிலேயரும் பிரெஞ்சுக்காரர்களும் நமக்கு கொடுத்த விநாயகர் தான். அதாவது அந்த இடத்தில் வைப்பதற்கு அவங்க வந்து உதவி பண்ணியிருக்காங்க. எப்படி சொல்லலாம், உதவின்னு சொல்ல முடியாது, அந்த இடத்த அவங்க நமக்காக அந்த இறைவனை வைத்து வழிபடுவதற்காக மணக்குள விநாயகரை கொடுத்திருக்கிறாங்க. மணக்குள விநாயகர் அப்படின்றதுக்கு வந்து என்னென்னா, மணலால் செய்யப்பட்ட குளம் போன்ற பெரிய நீர்நிலை இருக்கின்ற கடலுக்கு அருகே, கடல்ல இருந்து ஒரு 10 நிமிஷத்துல போயிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க கடற்கரையிலிருந்து, அந்த இடத்துல இருக்கிறது தான் மணக்குள விநாயகர். அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்தாப்புல பார்க்குறது மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கிற ஒரு விநாயகர். அது யார் அப்படின்னா முக்குருணி விநாயகர். அவர் எப்படி இங்கே வந்தார் அப்படின்னு கேட்டால், முக்குருணி விநாயகர் வர்றதுக்கு காரணம், நமக்கு பாண்டிய மன்னர்களுடைய ஆட்சியின் போது அதனை அடுத்து திருமலை நாயக்கர் ஆட்சி பண்ணுறாரு. அவருடைய ஆட்சி காலத்தில் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு பெரிய குளம் வெட்ட வேண்டும் நாட்டுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குளத்தை வெட்டுறாங்க. அந்த குளம் தான் இப்போ இருக்கிற வண்டியூர் தெப்பக்குளம். அந்த குளத்தை வெட்டுகிற போது பல்லாண்டு காலமாக பலரும் ஆட்சி செய்ததன் காரணமாக யார் செய்த சிலாரூபம் என்று தெரியவில்லை, பெரிய ஒரு பிள்ளையார் சிலை கிடைக்கிறது. அதை எடுத்து கொண்டு வந்து அவர் வந்து இங்கே நிலையில் வைக்கிறார். எந்த இடத்துல வச்சுருக்காங்க இன்றைக்கும் நம்ம பார்க்கலாம். மீனாட்சி அம்மன் கோயிலில் அம்பாள் சன்னதியிலிருந்து ஈஸ்வரன் சன்னதிக்கு, அதாவது சொக்கநாதர் சன்னதிக்கு வருகிற வழியிலேயே கோஷ்டத்தில், அதாவது சுவற்றிலேயே பெரிய ஒரு புடைப்பு சிற்பமாக காணப்படுவது தான் இந்த முக்குருணி விநாயகர் என்ற பெயர். எதற்கு முக்குருணி விநாயகர் என்று சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கேயும் இந்த மகா சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி பிரபலமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு தலம். அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த நமக்கு கொழுக்கட்டை வந்து ரொம்பவும் பிடித்தமான ஒன்று அப்படின்னு நம்ம செய்கிறோம் இல்லையா விநாயகருக்கு. அதனால அங்கே என்ன பண்ணுறாங்க, முக்குருணி அப்படின்ற ஒரு அளவீடு இருக்குது. நமக்கு வந்து படி, கால்படி, அரைப்படி, மரக்கா அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த அளவீடெல்லாம் இப்போ மறைஞ்சு போயிருச்சு. இருந்தாலும் கூட அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, குருணி அப்படிங்கிறது வந்து 6 படி, பெரிய படியில் ஒரு 6 படி என்பதுதான் ஒரு குருணி என்பதா. 3 குருணி, அதாவது 18 படி அளவுள்ள அரிசி மாவு எடுத்து அதில் கொழுக்கட்டை பண்ணி அவருக்கு படையல் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அவருக்கு வந்து முக்குருணி விநாயகர் என்ற பெயர் வந்திருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி விநாயகர். பிள்ளையார்பட்டி விநாயகர் எப்படி அப்படின்னா, நமக்கு வந்து கற்பக விநாயகர் என்ற பெயரிலே அவர் வந்து நமக்கு காட்சி அளிக்கின்றார். எப்படி சொல்றதுன்னா, ஒரு குடைவரை கோயில். இந்த கோவில் வந்து 3 தலைமுறைகளுக்கு முன்னதாக, எப்படி சொல்லணும்னா ஒரு 1500 வருடங்களாக பரிபாலனம் செய்யப்பட்டு வருகிறது. சுமார் 10 தலைமுறைகளை தாண்டியதாகவே இருக்கலாம் என்று சொல்வார்கள். தலைமுறை கணக்கீடு இல்லை என்றாலும் கூட நகரத்தாருடைய பரிபாலனத்தில் இருக்கின்ற ஒரு கோவில். அவங்க தான் இதை வந்து பராமரிச்சுட்டு வராங்க. இந்த கோவிலில் வந்து கற்பக விநாயகர் என்று சொல்லி கற்பகத்தரு காமதேனு எப்படி நமக்கு எல்லாவற்றையும் அருளுகிறதோ, கேட்டதெல்லாம் கொடுக்குமோ, அது போல அருள்பாலிக்கக்கூடியவர் தான் இந்த விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை விட சிறப்பு என்னன்னா, அந்த கோவில்லையே வாடாமலர் மங்கை உடனாய மருவீசர் என்ற திருநாமத்தோடு சிவபெருமானும் அம்பாளும் காட்சி தராங்க. கோவிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுற்று பிரகாரம் கிடையாது. இது குடைவரை கோவில். சுற்றி வர வேண்டும் என்றால் மலையை சுற்றி கொண்டு வர வேண்டும். அப்படி ஒரு அமைப்பில் கட்டப்பட்ட கோவில். இந்த கோவில் வந்து நகரத்தாருடைய பரிபாலனத்தில் இருப்பதன் காரணமாக நல்ல சிறப்பு வாய்ந்த விழாக்கள்லாம் கொண்டாடப்படுகிறது. மேலும் அவங்கள வந்து நகரத்தாருக்கு 9 நகர கோவில்கள் அப்படின்னு இருக்கும். நகர கோவில்கள் என்று சொல்வதை விட 9 குடிமான கோவில்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்களுடைய கோவிலில். அதில் 5வது கோவிலாக இந்த கோவில் பரிபாலனம் செய்யப்படுகிறது. எல்லா சிறப்புகளையும் செய்கின்ற நகரத்தார் என்ன பண்ணுறாங்க, இந்த கோவிலில் இசை குடிமானம் அப்படின்ற பேரில் தங்களுடைய திருமணத்தை பதிவு செய்து கொள்கிறார்கள். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தலமாக விளங்குகிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் வந்து பல விநாயகருடைய சிறப்புகள் வந்து சிலா ரூபத்திலே நமக்கு காட்சி தரும். திரை கொண்ட விநாயகர் என்றும், செந்தூர விநாயகர் என்றும் இப்படிலாம் நிறைய விநாயகர்கள் அங்கே காட்சி தருகிறார்கள். ஆனாலும் கூட நமக்கு வந்து ராஜகோபுரம், இந்த ராஜகோபுரத்தை வந்து கிருஷ்ணதேவராயர் கட்டியிருக்கிறாரு. அவர் கட்டினது என்ன நோக்கில் அப்படின்னு கேட்டால், நம்ம ராஜராஜ சோழன் பெருவுடையார் கோவிலை கட்டியதை விட ஒரு அடியாதும் அதிகமாக கட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவன் கட்டினதாக சொல்லுவார்கள். அந்த வகையில் 217 அடி உயரமுள்ள ராஜகோபுரம். அதை நம்ம நுழையிறச்சே பார்க்குறச்ச இடது பக்கம் புடைப்பு சிற்பமாக காணப்படுகின்ற விநாயகர் ரொம்ப சின்னதாக இருக்கும்.
அந்த ராஜகோபுர விநாயகரை வந்து நம்ம வணங்குறது சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது அங்கேயே எழுதியிருக்கும் கூட. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சுற்று வருகிற இடத்திலெல்லாம் ஆங்காங்கே இந்த விநாயகர் சிலைகள் இருக்கிறது. அருள்பாலிக்கின்றார் இறைவன் திருவண்ணாமலையிலே விநாயகர் பெருமான். அப்புறம் வந்து நம்ம கிரிவலம் மலைப்பாதையில் வருகிற போது கூட நமக்கு வந்து திருவண்ணாமலையில் இடுக்கு பிள்ளையார் இருக்கிறார். அந்த இடுக்கு பிள்ளையாரை பார்க்குறச்ச நம்ம வந்து ஒரு இடுக்கா ஒரு இடம் இருக்கும் இல்லையா, ஒரு சின்ன மண்டபம் போல போனவங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த மண்டபத்தின் உள்ளே நாம் வந்து குறுகலாக நம் உடலை குறுக்கி உள்ளே செல்ல வேண்டும். அப்படி செல்லுகிற போது நமக்கு இருக்கின்ற துன்பங்கள், கஷ்டம், கடன் தொல்லை, காத்து கருப்பு, ஏவல் பில்லி அப்படியெல்லாம் நமக்கு வேண்டாதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாமே நம்மை விட்டு விலகிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த விநாயகர் அந்த இடுக்கு பிள்ளையார். இப்படி நிறைய விநாயகரை பற்றி கதைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருப்பது போலவே விநாயகருக்கும் இருக்கிறது என்று சொல்லுவார்கள். அதனை பற்றி விவரங்களையும் நான் தொடர்ந்து பார்க்கலாம். என்னுடைய இந்த சேனல் வழியாக நான் நிறைய செய்திகளை, சைவத்தை சம்பந்தப்பட்ட செய்திகளை, நிறைய கோவில் செய்திகளை, மக்களுக்கு பயன்பாடு உள்ள செய்திகளாக பதிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த சேனலை நான் ஆரம்பித்தேன். மீண்டும் சொல்கிறேன், குழந்தையும் தெய்வமும் என்ற என்னுடைய சேனலுக்காக நிறைய பேர் ஆதரவு தந்திருக்கிறீங்க. அந்த வகையிலே வந்து இந்த பெரிய வீடியோவுக்கும் ஆதரவு தந்து என்னுடைய சேனலுக்கு நல்லதொரு மதிப்பீடை தர வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இதுகாரும் நான் சொன்ன செய்திகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். நான் வந்து ஒரு சொற்பொழிவாளர் அப்படிங்கிறதுனால அது மாதிரியே பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. இடையில வந்து பேச்சு வழக்கில் சொற்களும் நான் வந்து சொல்லுவது வழக்கம். அதனால் வந்து ஏதேனும் தவறு இருந்தால் மன்னித்து விட்டு விநாயகருடைய அருளை அனைவரும் பெறுவோம் என்று சொல்லி இந்த விநாயகர் பற்றிய செய்திகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.